மனிதர்கள் வேண்டுமானால் அச்சத்திலும் பயத்திலும் சாட்சியத்தை மாற்றிச் சொல்லலாம். உயிரோ உணர்வோ இல்லாத அந்த வீடியோ பொய் சொல்லாது. அந்த வீடியோவை ஏன் விசாரிக்கவில்லை, விசாரணைக்கு உட்படுத்தவில்லை என்று நான் பேசிய போது என் அருகிலே இருக்கிற நண்பர்கள் கூட கதை சொல்றதுக்கு ஒரு எல்லை வேணாமா, கொலை நடக்கிற போது வீடியோ எப்படி எடுப்பாங்க என்றெல்லாம் சொன்னார்கள். என்னை பைத்தியக்காரன் என்று சொன்னவர்களும் உண்டு. ரகோத்தமன் தான் என்னை காப்பாற்றினார். இவன் பைத்தியம் இல்லை, இவன் உண்மையான தெளிவாக சிந்தனை இருக்கிறவன் என்று அவர் புத்தகத்திலே பல ஆண்டுகள் கழித்து அதிலே குறிப்பிடுகிறார். கேபினட் செக்ரட்டரி எங்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதிலே அந்த கொலை நடந்த போது எடுக்கப்பட்ட வீடியோ ஐபி டைரக்டர் MK நாராயணனிடம் இருக்கிறது. அவர் விசாரணைக்காக பார்த்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் விசாரணைக்கும் அவரிடம் கேட்டு வாங்குங்கள் என்று அவர் சொன்னார். நாங்கள் பல முறை அவரிடம் கேட்டோம், அந்த கேசட்டை தரவில்லை. வர்மா கமிஷன் கேட்டது, அவர்களுக்கும் தரவில்லை. ஜெயின் கமிஷன் கேட்டது, வாய்மொழியாக அல்ல கடித வாயிலாக கேட்டது, அவர்களுக்கும் தரவில்லை. நான் ஓய்வு பெற்று விட்டேன். அந்த வழக்கை இன்னமும் சிபிஐ விசாரிக்கிறது, பல்முனை நோக்கு புலனாய்வு குழு. இதுவரை அவர்களுக்கும் தந்ததாக தெரியவில்லை. அந்த புத்தகத்தில் எழுதியதற்கு பின்னாலேதான் எனக்கு இருந்த பைத்தியக்கார பட்டம் போனது. இப்படி பல நேரங்களில் உண்மையை சொன்னால் அடியும் உதையும் பைத்தியக்கார பட்டமும் மட்டும்தான் காலங்காலமாக தமிழகத்தில் இருந்து வருகிறது. அதிர்ஷ்டவசமாக இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னாலே உண்மையை சொன்னால் காது கொடுத்து கேட்பதற்கு இப்படிப்பட்ட கூட்டம் இப்போதுதான் வர துவங்கி. நான் இதை பற்றி இன்னும் மணிக்கணக்கிலே பேசலாம், அவர் சொன்னதற்கு பலவற்றை சொல்ல முடியும். ஆனால் என்னுடைய நோக்கம் அவர்களுக்கு பதில் சொல்வது அல்ல. என்னுடைய ஒரே நோக்கம் என்பது இந்த 7 பேருக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத நிரபராதிகள். நான் மீண்டும் பச்சையாக சொல்கிறேன், இந்த கொலை செய்தியுடைய மூளை இன்றைக்கு பிஜேபியுடைய எம்பியாக இருக்கிற சுப்பிரமணிய சாமி தான். இந்த 17 ஆண்டு காலங்கள் இந்த வழக்கை விசாரிக்கிற MDMA பல்முனை நோக்கு புலனாய்வு குழு இந்த 17 ஆண்டு காலாக இதுவரை அந்த சுப்பிரமணிய சாமியை அழைத்ததா, விசாரித்ததா மீண்டும் கேட்கிறேன். இதற்கதற்கோ 56 இன்ச்சை காட்டிக்கொண்டு பேசுகிற இந்திய நாட்டுடைய பிரதமரே, உனக்கு உண்மையிலேயே ஆண்மை இருக்குமானால், நேர்மை இருக்குமானால் சுப்பிரமணிய சாமியை விசாரி.
இந்த வழக்கே முடிந்து போய்விடும். சிறையிலே வாடுகின்ற நளினி மட்டுமல்ல, முருகன் மட்டுமல்ல, சாந்தன் மட்டுமல்ல, பேரறிவாளன் மட்டுமல்ல, இன்னும் பல பேர்கள் சுதந்திர காற்றை சுகாதாரமாக சுவாசிப்பார்கள். அதற்கான நெருக்குதலை, அதற்கான போராட்டத்தை நியாய உணர்வு படைத்த நாம் அனைவரும் ஒன்று கூடி நாம் செய்ய வேண்டும் என்பதை மட்டும் கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
வணக்கம் சொல்லிட்டாரு. ஏன் மன்மோகன் சிங் இவர் 56 இன்ச்சு தான் விசாரிக்கணுமா? 56 இன்ச்சு 2014 தான் வந்தது. அதுக்கு முன்னாடி யார் இருந்தது? மன்மோகன் சிங் ஒரு ஆள் இருந்தார். மன்மோகன் சிங் ஆட்டி வச்சது யார்? சுப்பிரமணிய சாமி ஏன் அப்போ விசாரிக்கலை? சோனியா மேடம் ஏன் விசாரிக்கலை? 2004லேருந்து 2014 வரைக்கும் சோனியா மேடம் தானே இருந்தாங்க. இவர் நாராயணன் கேசட்டை கொடுக்கலங்கிறது இவர் சொல்லிக்கிட்டே தெரிஞ்ச சொன்னாராம். இவரை பைத்தியம் பைத்தியம் எல்லாரும் சொன்னாங்களாம். அவர் ரகோத்தமன் வந்து அவர் எழுதின புக்கில் அது இவர் சொன்னதாக MK Narayanan அவரை வந்து அந்த கேசட்டை கொடுக்கல அப்படிங்கிறத பதிவு பண்ணி இவர் பைத்தியம் இல்லைங்கிறத அவர் நிரூபிச்சிட்டாராம். அப்புறம் குண்டு சாந்தனை சுட்டு கொன்னாங்கன்னு ஆரம்பத்தில் சொல்கிறார் இந்த வீடியோ ஆரம்பத்தில். அதே ரகோத்தமன் அந்த புத்தகத்தில் குண்டு சாந்தன் தற்கொலைன்னு போட்டிருக்காரு. இப்போ குண்டு ரகோத்தமன் பைத்தியக்காரனா இல்லை திருச்சி வேலுசாமி பைத்தியக்காரனா? ரெண்டுத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க பாருங்க. நான் பைத்தியக்காரனா இல்லை மோடி பைத்தியக்காரனா தெரியல எனக்கு. அந்த MK Narayanan governor ஆகிறார். யார் கவர்னர் ஆக்குனது? சோனியா மேடம் ஆக்குனாங்க. வெஸ்ட் பெங்கால் கவர்னர் ஆக்குனாங்க. அது தெரியுமில்ல இவருக்கு. ஏன் 56 இன்ச்சு மோடி தான் விசாரிக்கணுமா? 2004லேருந்து 2014 வரைக்கும் ஆட்சி பண்ண சோனியா விசாரிக்கக்கூடாதா? அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் இருந்தார், அவர் ஏன் விசாரிக்கல? நரசிம்மராவ் 94லேயே இவர் சொல்லிட்டார், ஏன் நரசிம்மராவ் விசாரிக்கல? ஆனால் ஒன்றா 56 கிட்ட மோதுங்க. ஏன்னா சோனியா பற்றி எதாவது சொன்னால் அப்புறமா அது சரியாக வராது, சரிப்பட்டு வராதுங்கிறது ஒரு நல்லா தெரியும். நிறையா சம்பவங்கள் நடந்திருக்கு. அதனால் திருச்சி வேலுசாமி அள்ளி விட்டுருக்காரு அவர் பாட்டில். நான் இந்த வீடியோவில் என் பேர் எங்கேயா வரும்னு பார்த்தேன். திருச்சி சாந்தன் சுட்டு கொல்லப்பட்டான், அதோடு விட்டுட்டார். அதனால் இப்பவும் ஜோக்கர் இருக்க தான் செய்கிறார், இந்த ஜோக்கர் இருக்க தான் செய்கிறாரு. MDA மேலே வெறும் அம்புகள் தான் பிடிச்சிருக்காங்க, வில்லை பிடிக்கலன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டாங்க கேஸை 2021. நான் வந்து மார்கரெட் ஆல்வா ஒரு அம்பு சாரி ஒரு வில்லுன்னு ஒரு பெட்டிஷன் கொடுத்த அமித்ஷாவுக்கு, அவர் கவனிக்கல. ஆனால் ஐயா திருச்சி வேலுசாமி அவர்களே, நீங்கள் உடனடியாக சுப்பிரமணிய சாமி இருக்க தான் செய்கிறான், நீங்களும் இருக்க தான் செய்கிறீங்க. சென்னை உயர்நீதிமன்றம் இருக்குது, உச்ச நீதிமன்றம் இருக்குது. உங்கள்கிட்ட நல்லா பல பல நீங்கள் பணமும் நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். போய் கேளுங்க, எப்படி நீங்கள் மூடினீங்க, சுப்பிரமணிய சாமி விசாரிக்கலை அப்படின்னு. அப்புறம் ஒரு சின்ன தகவல், சுப்பிரமணிய சாமி நம்ம நரேந்திர மோடி இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் ஒரு லேடி ரெண்டு பேரும் நிற்கிறத ட்விட்டரில் போட்டு we don't want one more Italian lady, we have already one, we are having already one Italian lady who death past her husband. என்னது who death past her husband அப்படின்னு போட்டுக்கா. அது தெரியுமா தெரியலையான்னு தெரியல உங்களை மாதிரி கோமாளிகளுக்கு. அதனால் ஒரு வழக்கு போடுங்க. இவர் அம்புகளை பிடிச்சி கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க ராஜீவ்காந்தி வழக்கை, அப்பாவிகளெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டு அடைச்சி கொன்று நாசப்படுத்திருக்காங்க அப்படி சொன்னீங்கல்ல. அதனால் யார் உண்மையான குற்றவாளிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நீதிமன்றம் போங்க சார், போங்க. ஜெய்ஹிந்த்.